அப்பாவி தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது. இனப்படுகொலை ஒன்றை அரங்கே
தமிழ் தேசியத்தை சரியாக புரிந்து கொண்ட கட்சிகள் அல்லது
அதே போன்ற எலும்புக்கூடுகள் இந்த மரத்துக்கு கீழேயும் இருந்திருக்கின்றன.
அரசுக்கு எதிராக நாங்கள் வன்முறைகளில் ஈடுபடவில்லை, அரச சொத்துக்களை நாசமாக்கவில்லை.
நீதி கிடைக்கும் வரையும் இவ்வாறான போராட்டங்கள் ஒவ்வொரு வடிவங்களிலே தொடர்ந்து செல்ல வேண்டும்.
அப்படிப்பட்டவற்றை ஒற்றுமையோடு தொடர்ந்து நாங்கள் எதிர்க்க வேண்டும்.
சிங்கள பௌத்த மயமாக்கப்பட்டு இங்கு தமிழன் என்ற ஒரு இனம் வாழ்ந்த என்ற வரலாறே முற்றாக அழிக்கப்படக்கூடிய
கடக்க கூடாது ஐயா, கொடியை கடக்காதுங்க.
தயவு செய்து இந்த மக்களின் கவனஈர்ப்பு போராட்டமானது மக்களால் மக்களுக்காக நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம்.
இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும்? ஆகவே இதனை உணர்ந்து நாங்கள் எல்லோரும் ஒரு அணியாக திரண்டால்தான் எங்களாலே எங்களுடைய இனத்துக்கு இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த அநீதிகளை, இன அழிப்பை, இன படுகொலையை நிறுத்த முடியும்.
இங்கு நாங்கள் ஏற்பாட்டாளர்கள் என யாரையும் குறித்து காட்டவில்லை. எனவே இங்கு மக்கள் தான் ஏற்பாட்டாளர்கள், மக்கள் தான் பங்கேற்கிறார்கள்.
அதற்கான சர்வதேச நீதியை பெற முடியும்.
எனவே நீங்கள் தான் இணைந்து இந்த நிகழ்வை, இந்த எமது கொள்கையை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
ஆகவே அன்பான உறவுகளே, நீங்கள் எழுச்சி கொண்டு வாருங்கள். செம்மணிக்கு இன்று எழுச்சி கொண்டு வாருங்கள். உங்கள் எழுச்சிதான் எங்கள் இனத்துக்கான விடுதலையை தரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, கடந்த காலங்களில் இடம்பெற்ற தியாகங்கள் தான் இன்று இந்த மண்ணிலே நாங்கள் ஏதோ நின்று கதைக்கக்கூடிய நிலையையாவது ஏற்படுத்தி இருக்கிறது.
தயவு செய்து உங்களுடைய வாகனங்களை சிவப்பு மஞ்சள் கொடிகள் அணியப்பட்ட இடத்திற்கு அப்பால் நிறுத்தி இந்த நிகழ்வை சிறப்புற நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லை என்றால் வடக்கு கிழக்கு முழுக்க சிங்கள பௌத்த மயமாக்கப்பட்டு இங்கு தமிழன் என்ற ஒரு இனம் வாழ்ந்த என்ற வரலாறே முற்றாக அழிக்கப்படக்கூடிய ஒரு சூழலிலே எமது உறவுகள் அனைவரையும் அன்போடு நாங்கள் இன்றைய தினம் இந்த போராட்டத்திலே பேரெழுச்சியாக நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இதுவரை கலந்து கொள்ள நினைத்திராதவர்கள் இப்பொழுதே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்ச்சியோடு இங்கே வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று உங்கள் அனைவரையும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய சார்பிலே அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம்.
இன்றைக்கு நாங்கள் செம்மணி மனித புதைகுழி பற்றி இவ்வளவு தூரம் கதைக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஊடகவியலாளர்களின் பங்களிப்பு மிக முக்கியம்.
நன்றி.
நான் பார்த்தவற்றையும் அறிக்கையிட்டவற்றையும்.
மிக உணர்ச்சிகரமான
சகோதரி இந்த ரெண்டு பேரும் இந்த புதகுழியிலே புதைக்கப்பட்டது.
விடயம் ஏனென்றால் நீங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கின்ற இந்த மண்ணுக்கு கீழே அன்று 27 வருடங்களுக்கு முன்னர்
நாங்கள் நீண்ட காலமாக அது மாத்திரமல்ல, இலங்கை அரசினால் அமைக்கப்பட்ட எத்தனையோ ஆணைக்குழுக்களுக்கு முன்னால் சாட்சியம் அளித்தோம். எங்களுக்கு எந்த விதமான
புதைக்கப்பட்ட உறவுகளை தேடிக்கொண்டிருந்திருக்கிறோம்.
இந்த மக்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு சந்தோஷம்.
இந்த இடம் நீங்கள் இன்று கொட்டில் போட்டு அமர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற இடம், உங்கள் எதிரே இருக்கின்ற கோயில், அதன் பின்னால் உள்ள மரம், அவற்றுக்கு பின்னுள்ள இடம்.
ஏனென்றால் 26 வருடங்களாக இந்த இடத்திலே நாங்கள் ஒரு சிலர் தான் ஆனால் இந்த இடம்தான் ஆனால் இன்று நான் பார்க்கின்ற பொழுது பேர் ஆதரவு இங்கே கிடைக்கின்றது.
இன்று நீங்கள் கூழ்வார் போட்டு குடித்துக் கொண்டிருக்கின்ற இடத்து அந்த மரத்தின் பின்பகுதியிலே எல்லா இடங்களிலும் உறவுகளை தேடி தோண்டப்பட்டிருக்கின்றது.
இந்த புதகுழியிலே புதைக்கப்பட்ட உறவுகள் இந்த மக்களுக்கு உதவி என்பது சர்வதேச விசாரணை
அந்த மரத்துக்கு கீழே உங்களிலிருந்து இப்ப நீங்க நின்று கொண்டிருக்கிற முன்னால் உங்களிலிருந்து ஒரு 60 அடி தூரத்திலே இன்று நீங்கள் செம்மணியிலே எப்படி எலும்பு கூடுகளை பார்த்தீர்களோ,
இவ்வாறு புதகுழியிலே வாழுகின்ற மக்கள் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. நாங்கள் இந்த உலகத்தை ஒப்படைக்கப்பட்டது. நடை பிணங்களாக மக்களால் 2009 மாத்திரமல்ல
ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அல்லது பார்த்தபடி இருக்கக்கூடிய மாதிரியாக அந்த எலும்புகள் காட்சி அளித்திருக்கின்றனவோ, அதே போன்ற எலும்புக்கூடுகள் இந்த மரத்துக்கு கீழேயும் இருந்திருக்கின்றன.
கொலை போராட்டம் நாங்கள் எத்தனையோ வருடமாக எங்களோடு
அவற்றை ஒளிப்படங்களாக பதிவு செய்திருக்கிறேன் நான்.
ஆனால் நாங்கள் மனந்திருக்கிறோம். இந்த போராட்டத்திலே நாங்கள்
இன்று நீங்கள் பார்க்கின்ற
56 வயதாகி
அதே மாதிரியான காட்சிகளை
சமூகம் நீதி நாங்கள் அந்த நேரத்திலே அதற்கு பதிலாக நாங்கள்
புதைகுழிக்குள்ளே இருந்து மீட்கப்படும் போது அந்த எலும்பு கூடுகள் உங்களுக்கு தருகின்ற அதே உணர்வுகளை அன்று ஒரு பத்திரிகையாளனாக நான் இங்கே அனுபவித்திருக்கிறேன். இன்று உங்கள் எல்லோராலும் இந்த பகுதியிலே வர முடிகிறது, போக முடிகிறது. ஆனால் அன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட பகுதி. உள்ளே யாரும் நுழைந்து விட முடியாது. அனுமதி பெற்ற பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் பாதுகாப்பு அமைச்சினுடைய இங்கே இருக்கின்ற இராணுவ தளத்தினுடைய அனுமதியை பெற்றதற்கு பின்னர் தான் உள்ளே வர முடியும். எனக்கு முதல் நாள் காட்சி இப்போதும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இந்த விடயத்திலே செம்மணியையும் கிருஷாந்தி வழக்கையும் ஒன்றாக்கிக் கொள்கின்ற ஒரு தன்மையை அல்லது அந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை சில சமயங்களில் சில ஊடகங்களில் அல்லது யூடியூப் தளங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. செம்மணி வழக்கு வேறு அல்லது செம்மணி மனித புதைகுழி என்பது வேறு, கிருஷாந்தி வழக்கு என்பது வேறு. கிருஷாந்தி வழக்கு முடிந்த போதுதான் செம்மணி ஆரம்பமானது. அதற்கு முன்னர் வரைக்கும் செம்மணியிலே புதைகுழிகள் இருக்கின்றன என்ற தகவல் யாருக்கும் தெரியாது. யாழ்ப்பாணத்திலே 1998 கால பகுதிகளிலே தொடர்ச்சியாக இளைஞர்கள், இளம்பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். விசாரணைக்காக என்று அழைத்து செல்லப்பட்டவர்கள், வீடுகளிலே இருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். வீதிகளிலே பயணித்தவர்கள் சோதனை சாவடிகளை தாண்டி காணாமல் போயிருக்கிறார்கள். அது தவிர குடும்பங்களாக அழைத்து செல்லப்பட்டவர்களும், அதாவது இரவிலே வீட்டிலே தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த போது வந்து அழைத்து சென்றவர்களும் காணாமல் போயிருக்கிறார்கள். அதை காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது, காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அவர்கள் அனைவருக்கும் என்ன நடந்தது என்கிற ஒரு பதட்டமும் தேடலும் இருந்த ஒரு காலப்பகுதியிலே கிருஷாந்தியினுடைய வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு சொல்லப்பட்ட போது அதிலே ஒரு குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ தான் முதல் முதலில் செம்மணி பற்றிய தகவலை வெளியிடுகிறார். அவர் அந்த தகவலை வெளியிடும் போது அவருடைய உணர்வாக, இது அந்த வார்த்தைகள் அல்ல, அவற்றினுடைய சாராம்சமாக என்னுடைய வார்த்தைகளை நான் சொல்வது, அவருடைய உணர்வாக இருந்தது எது என்றால், இங்கே நிகழ்ந்த குற்றங்களுக்கு காரணமானவர்களை விட்டுவிட்டு தங்களை போன்ற மேலிடத்து உத்தரவுகளை செயற்படுத்தியவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தது அநீதி என்று அவர் கருதினார். அதாவது இளநீ சாப்பிட்டவன் யாரோ கோம்பை சூப்பிவனை பிடித்து கொண்டு போன கதையாக தங்களுக்கு தண்டனை தரப்பட்டுள்ளது என்று அவர் கருதியதன் காரணமாக அந்த உணர்வோடு அவர் இந்த உண்மையை நீதிமன்றத்திலே வெளிப்படுத்தினார்.
இப்படி காணாமல் போன பலர், பல நூற்றுக்கணக்கானவர்கள் கொன்று செம்மணியிலே புதைக்கப்பட்டார்கள் என்று அவர் ஒரு வாக்குமூலம் சொன்னார். அது பகிரங்க நீதிமன்றத்திலே சொல்லப்பட்ட வாக்குமூலம். எனவே அதை தொடர்ந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம், நிர்பந்தம் அன்றைய சந்திரிகா அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் ஏற்பட்டது. ஏனென்றால் கிருஷாந்தியினுடைய வழக்கு அன்று மிகப்பெரிய அளவில் சர்வதேச கவனத்தை ஈர்த்திருந்தது. அந்த கவன ஈர்ப்பின் காரணமாக கிருஷாந்தி வழக்கின் தீர்ப்பு மீதும் சர்வதேச ஊடகங்களும் சரி, சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் சரி மிக ஆர்வமாக கவனம் செலுத்தி கொண்டிருந்தன. அப்போது இந்த தகவல் வெளிப்பட்டதன் காரணமாக அதை மூடி மறைக்கவோ அல்லது வழக்கம் போன்று காலங்கடத்தி தட்டி கழிக்கவோ முடியாத வகையிலே விசாரிக்க வேண்டிய ஒரு இக்கட்டு நிர்பந்தம் அன்றைய கால அரசாங்கங்களுக்கு ஏற்பட்டது. அதன் விளைவாக செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருப்பதாக அல்லது பல நூற்றுக்கணக்கானவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று அந்த சிப்பாய் சொன்ன வாக்கு மூலம் உண்மையா என்பதை அறிவதற்கான முதற்கட்ட ஒரு விசாரணை நடந்தது. அந்த விசாரணைக்காக அவர் இதே செம்மணிக்கு அழைத்து வரப்பட்டார். அன்றும் இதுபோன்று இந்த A9 வீதியினுடைய நீளத்துக்கும் இராணுவ வாகனங்களும் சிறை வாகனங்களும் அதிகாரிகளும் சட்டமா அதிபர் திணைக்களத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் என நிறைந்திருந்தது. இந்த இடத்திலிருந்து செம்மணி வரைக்குமான பாதையிலே 2 வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன. அவற்றில் ஒன்று அந்த தகவலை வழங்கிய சோமரத்னனுடைய அவரை ஏற்றி வந்த வாகனம். அவர் தான் சொன்னது உண்மை என்பதை நிரூபிக்கத்தக்க வகையிலே முதல் முதலில் செம்மணியிலிருந்து, செம்மணி சுடலையிலிருந்து 200 மீட்டர் தூரத்திலே ஒரு இடத்தை அடையாளம் காட்டினார். அந்த இடம் தோண்டப்பட்ட போது அதிலே ஆணும் பெண்ணுமாக இருவருடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதுதான் செம்மணி புதைகுழியினுடைய ஆரம்பம். அந்த உடலங்கள் அவர் காட்டிய இடத்திலே அச்சொட்டாக அவர் காட்டிய இடத்திலே அந்த உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதன் காரணமாக அவர் சொன்ன வாக்கு மூலத்தில் உண்மை இருக்கிறது என்பதை நீதிமன்றமும் அரசுகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. எனவே அது தொடர்பான தொடர் விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் நீதிமன்றத்தின் இங்கே யாராவது வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிப்போம்.
95 இடம்பெயர்வுக்கு பிறகு 96 யாழ்ப்பாண குடாநாட்டு மீள்குடியமர்வு, அதன் பின்னர் கூட இங்கே நீதிமன்றங்கள் பெரிதாக இயங்குகின்ற நிலைமை இருக்கவில்லை. நீண்ட நீண்ட முயற்சிகள் நீண்ட காலத்தின் பின்னர் தான் இங்கே நீதிமன்றங்கள் இயங்க தொடங்கியது. அப்படி நீதிமன்றங்கள் இயங்க தொடங்கிய ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே இந்த வழக்கை விசாரிப்பதற்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கிற நீதிபதிகளை நியமித்த போது அவர்கள் யாரும் அதை விசாரிப்பதற்கு முன்வரவில்லை. என்னுடைய ஞாபகங்கள் சரியாக இருந்தால் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட 4வது நீதிபதி. அதாவது அவருக்கு முன்பாக 3 நீதிபதிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த வழக்கிலே இருந்து தாங்கள் விலகிக் கொள்வதாக அறிவித்ததை தொடர்ந்து அதிலேயே ஒரு 2-3 மாதங்கள் போய்விட்டது என்றால் ஒரு நீதிபதியை நியமிப்பது. அதன் பின்னர் கொழும்பிலே இருந்து திருவாளர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அவர்தான் இந்த செம்மணி வழக்கை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தியவர். அன்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் எல்லாம் இன்று இருக்கக்கூடிய இடத்திலே இயங்கவில்லை. அதாவது நீதிமன்றத்துக்கு என்று தனியாக அன்று ஒரு கட்டிடம் இருக்கவில்லை. 3ஆம் குறுக்கு தெருவிலே இருக்கிற ஒரு வீடு தான் இருந்தது. பொதுவாக நீதிமன்றங்களுக்குள்ளே பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுப்பதற்கோ அல்லது இது மாதிரி குழுமி நிற்பதற்கோ அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் சோமரத்ன ராஜபக்ஷ அந்த நீதிமன்றத்திலே முதல் வாக்குமூலம் அளிப்பதற்காக அழைத்து வரப்பட்ட போது அந்த நீதிமன்ற அறை, அதாவது ஒரு வீட்டினுடைய ஹால் முழுவதும் பத்திரிகையாளர்களால் நிறைந்திருந்தது. கொழும்பிலே இருந்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள் எல்லோராலும் நிறைந்திருந்தது. அங்கே எந்த கட்டுப்பாடுகளும் இருக்கவில்லை. எல்லோரும் ஒளிப்படங்கள் எடுத்தார்கள். அவரவர் நினைத்தது என்னவோ அதெல்லாம் நிகழ்ந்தன. அதை பின்னாலே கொழும்பிலே இருந்த பத்திரிகைகள் சுட்டி காட்டி எழுதினேன், நீதிமன்றம் மாதிரியே இல்லை, இங்கே உள்ளே புகைப்படம் எடுக்கிறார்கள், எல்லாத்துக்கும் அனுமதிக்கப்படுது, இது வந்து ஒரு நீதிமன்ற செட்டப்லேயே இல்லை. அதனுடைய பின்னணி என்னன்னு விளங்கும். அதாவது இங்கே விசாரணைகள் ஒழுங்காக நடக்கப் போவதில்லை என்பது மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை கொடுக்கும் வகையில் அவர்கள் அதை ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்தார்கள். ஏன் நான் இந்த விடயத்தை அழுத்தி சொல்கிறேன் என்றால், அன்று செம்மணி தோண்டப்பட்ட போது அல்லது செம்மணி விசாரணைகள் இடம்பெற்ற போது அது சர்வதேசத்தினுடைய முழுமையான கண்காணிப்பின் கீழும் பார்வையின் கீழும் இருந்தது. அது ஒரு பெரிய செய்தியாக இந்த உலகத்துக்கு இருந்தது. அன்று இது ஒரு போர் களமாக இருந்த காரணத்தினால் உலக ஊடகங்கள் அனைத்துக்குமே இது ஒரு செய்தி களமாக இருந்தது. அதனால் அன்று இந்த செம்மணி முற்று முழுதாக ஒரு சர்வதேச பார்வைக்கு கீழே இருந்தது. இன்று நீங்கள் 27 வருடம் கழித்து அதே கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த இடத்திலே போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதனால் அன்றைய நிலைமையை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அப்படி வாக்குமூலம் பெற்று அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே இங்கே எங்கெல்லாம் உடலங்கள் இருக்கின்றது என்று அடையாளம் காட்டுவதற்காக இன்னொரு முறை அவரை அழைத்து வந்தார்கள். அப்படி வந்தபோது அவர் 4-5 இடங்களை அடையாளம் காட்டினார். அந்த 4-5 இடங்களிலே பிரதானமாக அடையாளம் காட்டப்பட்ட இடம் நான் சொன்னது போன்று இந்த செம்மணி சந்தியிலே இன்று பழக்கடை அல்லது பல ரசக்கடை இருக்கின்ற பகுதிக்கு பின்புறமான பகுதி. அந்த பகுதியிலே இருந்து என்னுடைய ஞாபகங்கள் சரியாக இருந்தால் குறைந்தபட்சம் 4 சடலங்கள் மற்றும் ஒரு சடலம் அரைகுறையாக சடலங்கள் அல்லது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. அது ஒரு பெரிய ப்ராசஸ், ஒரு நீண்ட காலம், ஒரு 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 மாதம் 1.5 மாசத்துக்கு மேற்பட தொடர்ந்து நடக்கும். அது தவிரவும் அவர் பல இடங்கள் அடையாளம் காட்டியிருந்தார். நான் சொன்னது போன்று இந்த கோயிலுக்கு பின்புறமாக உள்ள பகுதி, செம்மணி வயலிலே கிழக்கரியாலை நோக்கி செல்கின்ற அந்த பகுதியிலே இன்னொரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு பக்கத்திலே இப்போது மனித உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அரியாலை சிந்துபாத்தி மயானத்தின் பின்புறம் அருகு இந்த பகுதிகளிலும் கூட அவர் அடையாளம் காட்டி அதை தோண்டி பார்த்திருக்கிறார். முதலிலே பெக்கோ கொண்டு தோண்டுவார்கள். அந்த மண்ணினுடைய தன்மை இயல்பு மாறி இருந்தால்
தமிழ் தேசியத்தை சரியாக புரிந்து கொண்ட கட்சிகள் அல்லது கட்சி தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள் யாராவது விரட்டு பார்ப்போம்.
அதே நேரத்தில் அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திலே காணாமல் போனவர்கள் பற்றி எடுக்கப்பட்ட ஆய்வுகள் கணக்காக மனித உரிமை ஆணைக்குழுவிலே மேற்கொள்ளப்பட்ட பதிவுகள் என்பவற்றின் அடிப்படையிலே 600 தொடக்கம் 800 பேர் வரையிலானவர்கள் அவ்வாறு அந்த காலப்பகுதியிலே
ஆகவே மக்கள் எழுச்சி என்பதனூடாகத்தான் நாங்கள் எங்களுடைய இலக்கை அடைய முடியும். கட்சி அரசியல் என்பது ஸ்ரீலங்கா அரசுக்கு உட்பட்ட கட்டமைப்பு. ஸ்ரீலங்கா அரசுக்கு உட்பட்டு போய் அங்கே சத்திய பிரமாணம் எடுக்க நான் தயாராக இல்லை.
நன்றி.
இல்ல, உங்களை போன்றவர்கள் வந்து அரசியலுக்கு வராத காரணத்தினால தான் சிலர் வந்து அரசியலுக்கு வந்து ஏன் நீங்கள் அந்த இடத்தை விட்டு கொடுக்குறீங்க?
காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள் என்று ஒரு தகவல் இருக்கு. இது இரட்டை பகுதிகள் உண்டு, சிலர் வெளிநாடுகளால்
இப்ப பேரழிச்சி
அதை வந்து அங்க ஒன்றும் செய்ய போறது இல்லை.
அவ்வாறு பதியப்பட்டிருக்கிறார்கள், இப்படி என்றெல்லாம் வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இருந்த அல்லது இப்போது இருக்கின்ற ஆவண அடிப்படையிலான கணக்கெடுப்பே கூட குறைந்தது 600 பேருக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது.
கடந்த 16 வருடங்களாக இந்த கட்சிகள் ஒன்றும் ஒன்றையும் செய்யல. இனி யார் வந்து அங்க ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்னா ஸ்ரீலங்கா உள்ளக கட்டமைப்பு என்பது மகாவம்சத்தினுடைய அடிப்படையிலே, சிங்கள பௌத்த இனவாதத்தின் அடிப்படையிலே இருப்பதை யார் அரசியலுக்கு வந்து மாற்ற முடியாது. இது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், ஸ்ரீலங்கா கட்டமைப்பை கடந்தது.
அவற்றிலே சில நூறு சடலங்கள் இங்கு புதைக்கப்பட்டதாக நீதிமன்றத்திலே வாக்குமூலம் அளிக்கப்பட்டது.
ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி போல சர்வதேச அரசியலையும் கடந்தது. இப்பொழுது ஒரு பதில் சொல்கிறேன். சர்வதேச நீதியை நாங்கள் கேட்டு நிற்கிறோம் என்றால் சர்வதேசம் எங்களுக்கு நீதியை தந்துவிடப் போவது இல்லை.
ஆனால் முதல் கட்ட செம்மணியினுடைய
ஏனென்றால் 2009 முள்ளிவாய்க்காலிலே ஒட்டுமொத்த சர்வதேசமும் இணைந்து நின்றுதான் எமது இனத்தை அழித்தது, கொத்து கொத்தாக அழித்தது.
தோண்டுதலின் போது 13 தொடக்கம் 15 வரையான உடலங்களின் எச்சங்கள் மட்டுமே, மனித உடல் எச்சங்கள் மட்டுமே தான் மீட்கப்பட்டன.
பிறகு எங்கையா நீதி? அப்ப நீங்க கேட்கலாம், அடுத்த இதுக்கு எப்படி நீதி கிடைக்கும் என்று. இயற்கை, இந்த சூரியன் இருக்கிறானே இயற்கை, இந்த இயற்கை இங்கே அணையா விளக்கு இருக்கிறதே இயற்கை.
இப்போது அதை விட அதிகமான எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது.
இந்த இயற்கை அறத்தை நிலைநாட்டியே தீரும்.
ஏனென்றால் திருப்பாத்தியிலே 19 எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது.
யாருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள்.
இன்னும் அதற்குள்ளே வேறு புதைகுழிகள் இருப்பதாக நிபுணர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார்.
அந்த இயற்கை அறம், அவ்வளவு மாவீரர்களுடைய தியாகம், தேசிய தலைவனுடைய தூய்மையான ஒழுக்கம், அவனுடைய அர்ப்பணிப்பு, அதற்கு அந்த இயற்கை பலம், பொதுமக்கள் அவ்வளவு பேர் கொன்றொழிக்கப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்ட அத்தனை பொதுமக்களுடைய ஆத்மாக்களும் இந்த மனித புதகுழிகளாக நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் கூட மனித புதகுழிதான்.
ஆக இந்த செம்மணி புதைகுழி என்பது இன்னும் வாக்குமூலம் அளிக்கப்பட்ட அந்த ஒரு சில நூற்றுக்கணக்கானவர்களின் உடலங்களை கூட கண்டுபிடிக்காத நிலைமையிலே தான் இங்கே இருக்கின்றது.
வடக்கு கிழக்கு எங்கும் மனித புதகுழிகள் தான். ஆகவே இந்த மனித புதகுழிகள் இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே இது கட்டாயம் அவர்களுடைய ஆத்மாக்கள் எங்களுக்கான விடுதலையை பெற்றுத்தரும்.
சோமரத்ன ராஜபக்ச அந்த முள்ளு சந்தியிலே இருக்கக்கூடிய அன்று அந்த இடத்திலே இருந்திருக்கக்கூடிய இராணுவ முகாமின் பின்புறமாகவும் உடலங்கள் புதைக்கப்பட்டதாக அடையாளம் இருக்கு.
ஸ்ரீலங்கா பௌத்த சிங்கள பேரினவாத அரசும் அவர்களோடு இணைந்து ஒட்டுக்குழுக்களாக இணைந்து யாரெல்லாம் செயற்பட்டார்களோ அத்தனை பேரும் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன்.
அங்கும் தோண்டி எல்லாம் அந்த நேரத்தில் பார்த்திருக்கிறார்.
நன்றி, வணக்கம்.
அப்படி பார்க்கும்போது இது ஒரு கொலை.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் இந்த அணையாதீவ போராட்டமானது மூன்றாம் நாள் இறுதி நாளில் வந்து நிற்கிறது. இது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்கள்?
அணையாதீபம் இந்த புதைகுழி சம்பந்தமாக எடுக்கப்படுகின்ற இந்த எதிர்ப்பு மிகவும் முக்கியமானது. இது மட்டுமல்ல, கொக்கு தொடுவாய் உட்பட பல பகுதிகளிலும் பல விதங்களிலே இவை முன்னெடுக்கப்பட்டன. இவை முறையாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு எங்களுடைய உடனிருப்பை தனியாகவும் எங்களுடைய சர்வமத அமைப்பு கூடாகவும் வெளிப்படுத்துகிறோம். இப்படிப்பட்டவற்றை ஒற்றுமையோடு தொடர்ந்து நாங்கள் எதிர்க்க வேண்டும். அது மிகவும் முக்கியமானது.
இதை விட கடைசி நேரத்திலும் காணாமலாக்கப்பட்டவர்களை எங்கண்ட மதகுருமார்களும் காணாமலாக்கப்பட்டனர். அது சம்பந்தமாக
மதகுருமார் உட்பட எங்களிலே பலரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். அந்த வேதனையோடும் காயத்தோடும் தான் இன்றைக்கும் பலரும் உலாவிக் கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் நாங்கள் தொடர்ந்து அதை எதிர்க்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும். இலங்கை அரசு, சர்வதேசம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் சர்வதேச தரப்பிலும் சர்வதேச குற்றவியல் மன்றத்தோடு இவற்றை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை கட்டாயம் பாவிக்க வேண்டும்.
இன்றைய தினம் நீங்கள் மனிதர்மான உயர்ஸ்தானிகரை சந்திப்பதற்கு ஏற்பாடுகள் ஏதாவது உங்களுக்கு செய்யப்பட்டுள்ளதா?
நான் அறிகிறேன், நான் நேரடியாக அதில் சம்பந்தப்படவில்லை. ஆனால் அப்படிப்பட்டது நடைபெறப் போகிறது என்பதும் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன என்பதையும் நான் அறிந்தேன். அதிலே எங்களுடைய உடனிருப்பு இருக்கிறது.
ஓகே, நன்றி.
Thank you.
வணக்கம். இன்றைய தினம் இந்த செம்மணி மனித புதகுழியானது அணையாதீபம் போராட்டமானது இன்றைய மூன்றாம் நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது இறுதி நாளில். இது சம்பந்தமாக நீங்கள் இன்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இது சம்பந்தமாக உங்கள் கருத்துக்கள்?
உண்மையிலேயே இன்றைய இந்த அணையாதீப போராட்டமானது ஒரு அநீதிக்கு எதிரான நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த செம்மணி படுகொலைகள் என்பது ஒரு யுத்த காலகட்டத்திலே மிக கொடூரமான முறையிலே இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஒரு உயிர் என்பது மிக பெருமதி வாய்ந்தது. அது யாருடைய உயிராக இருந்தாலும் அது அநியாயமாக கொல்லப்படக்கூடாது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டியும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டியும் நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வதிலே மிக்க நாங்கள் உணர்வுபூர்வமாக கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலே இதற்கான நீதி கிடைக்க வேண்டும். இது போன்ற அசம்பாவிதங்கள் எதிர்காலத்திலே நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பேரவாவாக இருக்கிறது.
இதுக்குரிய நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றீர்களா?
நீதி கிடைக்கும் வரையும் இவ்வாறான போராட்டங்கள் ஒவ்வொரு வடிவங்களிலே தொடர்ந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் போராட்டத்தின் பின்னர் தான் அநேகமாக சர்வதேச ரீதியாகவே ஒவ்வொரு அநியாயங்களுக்கும் நீதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையிலும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றன. எனவே நீதி கிடைக்கும் வரையும் இந்த போராட்டங்கள் ஏதோ ஒரு வடிவங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய
இந்த அரசு அதை எங்களுக்கு பெற்றுத்தரும் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, அரசாங்கத்துடைய கடமை அது. மக்கள் தன்னுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியிலே அநீதிகள் இழைக்கப்படாமல் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கம் நிச்சயமாக இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டியது அந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம், நம்பிக்கை வைக்கலாம்.
சரி, நன்றி.
சகோதரன் சகோதரி இந்த ரெண்டு பேரும் இந்த புதகுழியிலே புதைக்கப்பட்டவர்கள்.
விடயம் ஏனென்றால் நீங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கின்ற இந்த மண்ணுக்கு கீழே அன்று 22 வருடங்களுக்கு முன்னர்
நாங்கள் நீண்ட காலம் போராடினோம், சர்வதேச அமைப்புகளுக்கு முன்னால் நீதி கேட்டோம். அது மாத்திரமல்ல, இலங்கை அரசினால் அமைக்கப்பட்ட எத்தனையோ ஆணைக்குழுக்களுக்கு முன்னால் சாட்சியம் அளித்தோம். எங்களுக்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்கவில்லை.
புதைக்கப்பட்ட உறவுகளை தேடிக் கொண்டிருந்திருக்கிறோம்.
இன்றைக்கு இந்த மக்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு சந்தோஷம் என்னென்றால் 96 97 ஆண்டுகளிலே இந்த இடத்திலே நாங்கள் ஒரு சிலர் தான் கூடியிருந்தோம்.
இந்த இடம் நீங்கள் இன்று தொட்டில் போட்டு அமர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற இடம், உங்கள் எதிரே இருக்கின்ற கோயில், அதன் பின்னால் உள்ள மரம், அவற்றுக்கு பின்னுள்ள இடம்.
காணாமல் போனவர்களுடைய உறவினர்களாகிய நாங்கள் மாத்திரம் கூடியிருந்தோம். ஆனால் இன்று நான் பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு பேராதரவு இங்கே கிடைத்திருக்கின்றது.
இன்று நீங்கள் பூங்கா போட்டு குதித்துக் கொண்டிருக்கின்ற இடத்து அந்த மரத்தின் பின்பகுதியிலே எல்லா இடங்களிலும் உறவுகளை தேடி தோண்டப்பட்டிருக்கின்றது.
இந்த புதைகுழியிலே புதைக்கப்பட்ட அப்பாவி மக்கள், அந்த மக்களுக்கு என்ன நடந்தது, எங்களுடைய சகோதரர்களுக்கு என்ன நடந்தது என்பது சர்வதேச விசாரணையின் மூலமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும்.
அந்த மரத்துக்கு கீழே இருந்து நீங்க நின்று கொண்டிருக்கிற முன்னால் மூலையிலிருந்து ஒரு 60 அடி தூரத்திலே இன்று நீங்கள் செம்மணியிலே எப்படி எலும்பு கூடுகளை பார்த்தீர்களோ
அந்த வெளிப்பாடு இந்த தேசத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் பாதுகாப்பை அளிக்க வேண்டும். நாங்கள் குடும்பம் குடும்பமாக எங்களுடைய உறவுகளை இழந்தோம், எங்களுடைய கல்வியை இழந்தோம், பொருளாதாரத்தை இழந்தோம். நடை பிணங்களாக
ஒன்று
ஒன்று நெருக்கமாக ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அல்லது பார்த்தபடி இருக்கக்கூடிய மாதிரியாக அந்த எலும்புகள் காட்சியளித்திருக்கின்றனவோ அதே போன்ற எலும்புக்கூடுகள் இந்த மரத்துக்கு கீழே இருந்திருக்கின்றன.
இப்ப 2009 மாத்திரமல்ல இந்த போராட்டம் ஆரம்பித்தது. 1996ஆம் ஆண்டு நாங்கள் ஒரு சங்கத்தை அமைத்து எத்தனையோ வருடமாக போராடினோம். எங்களோடு கூட இருந்த பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இறந்தார்கள்.
அவற்றை ஒளிப்படங்களாக பதிவு செய்திருக்கிறேன் நான்.
ஆனால் நாங்கள் மனம் தளர்க்கவில்லை. அந்த போராட்டத்திலே நான் கலந்து கொண்ட பொழுது எனக்கு ஆக 28 வயது, இப்பொழுது 56 வயதாகிவிட்டது.
இன்று நீங்கள் பார்க்கின்ற அதே மாதிரியான காட்சிகளை
நாங்கள் அந்த போராட்டத்திலே பங்கு கொண்டு நீதி கேட்டோம். நாங்கள் அகிம்சை வழியிலே போராடினோம்.
புதைகுழிக்குள்ளே இருந்து மீட்கப்படும் போது அந்த எலும்புக்கூடுகள் உங்களுக்கு தருகின்ற அதே உணர்வுகளை அன்று ஒரு பத்திரிகையாளனாக நான் இங்கு அனுபவித்திருக்கிறேன்.
அரசுக்கு எதிராக நாங்கள் வன்முறைகளில் ஈடுபடவில்லை. அரச சொத்துக்களை நாசமாக்கவில்லை. அந்த நிலையிலும் எல்லோருடைய உதவியோடும் நாங்கள் போராடினோம். ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அந்த மனஸ்தாபத்திலே நாங்கள் போராட்டங்களிலே ஈடுபடாத நடைபுணங்களாக மாறிவிட்டோம்.
இன்று உங்கள் எல்லோராலும் இந்த பகுதியிலே வர முடிகிறது, போக முடிகிறது. ஆனால் அன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வலயத்துக்கு உட்பட்ட பகுதி.
இப்பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம். இங்கே இந்த அமைப்பினாலே, இந்த தன்னார்வ தொண்டர் அமைப்பினாலே எங்களுக்காக இந்த இடத்திலே கூடி அதற்காக தங்களுடைய உணர்வை செலுத்துகின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் எங்களுடைய சங்கத்தினுடைய சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உள்ளே யாரும் நுழைந்து கொள்ள முடியாது. அனுமதி பெற்ற பத்திரிகையாளராக இருந்தாலும் பாதுகாப்பு அமைச்சினுடைய இங்கே இருக்கின்ற இராணுவ தளத்தினுடைய அனுமதியை பெற்றதற்கு பின்னர் தான் உள்ளே வர முடியும்.
நீதி நிலைக்க வேண்டும். இந்த நீதி சர்வதேசம் எங்கும் ஒழிக்க வேண்டும். காணாமல் போனவர்கள் எந்த பக்கமாக இருந்தால், எந்த அமைப்பினரால் அது அவர்கள் காணாமல் போல செய்யப்பட்டாலும் அதற்கான நீதியை இறைவன் தர வேண்டும்.
எனக்கு முதல் நாள் காட்சி இப்போது நன்றாக ஞாபகம் இருக்கிறது.
இன்றைக்கு வருகின்ற ஆணையாளருடைய காதுகளிலே அதை நாங்கள் உரக்க ஒழிப்போம்.
இந்த விடயத்திலே செம்மணியையும் கிருஷாந்தி வழக்கையும் ஒன்றாக்கிக் கொள்கின்ற ஒரு தன்மையை அல்லது அந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை சில சமயங்களில் சில ஊடகங்களில் அல்லது யூடியூப் தளங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்போ மட்டுமல்ல, இப்போ ஒரு 10 வருடங்களுக்கு முன்னும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் இங்கே வந்திருந்தார். நாங்கள் கலந்துரையாடினோம். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச மன்னிப்பு சபையை கேட்டோம். எத்தனையோ சர்வதேச நீதிமான்கள் அமைப்புகளுக்கு அனுப்பினோம். ஆனால் எங்களுக்கு எந்த முடிவும் கிடைக்கவில்லை.
செம்மணி வழக்கு வேறு அல்லது செம்மணி மனித புதைகுழி என்பது வேறு, கிருஷாந்தி வழக்கு என்பது வேறு.
அந்த விளிம்பிலே தான் நாங்கள் இந்த போராட்டத்திலிருந்து ஒதுங்கி இருந்தோம். ஆனால் இப்பொழுது அது மக்கள் போராட்டமாக இருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன்.
கிருஷாந்தி வழக்கு முடிந்த போதுதான் செம்மணி ஆரம்பமானது.
இந்த மக்கள் போராட்டம் வெற்றி பெற வேண்டும், எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த அமைப்பினருக்கு நன்றி கூறுகிறேன்.
அதற்கு முன்னர் வரைக்கும் செம்மணியிலே
இந்த 75 வருடத்துக்கு மேலான தமிழ் மக்களுடைய போராட்டம் பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்று இந்த இடத்துக்கு வந்து நிற்கின்றது.
மனித புதைகுழிகள் இருப்பதாக அல்லது பல நூற்றுக்கணக்கானவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று அந்த சிப்பாய் சொன்ன வாக்குமூலம் உண்மையா என்பதை அறிவதற்காக முதற்கட்ட ஒரு விசாரணை நடந்தது.
1948ஆம் ஆண்டிலிருந்து எங்களுடைய அதிகாரம் மட்டுப்படுத்தப்படும் பொழுதும், அதிகாரம் பறிக்கப்படும் பொழுதும், உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதும், எங்களுடைய மொழி உரிமை மீறப்படும் பொழுதும், தனி சிங்கள சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் பொழுதும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கான தரப்படுத்தல் மாற்றப்படும் பொழுதும் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டே இருந்திருக்கிறோம்.
அந்த விசாரணைக்காக அவர் இதே செம்மணிக்கு அழைத்து வரப்பட்டார். அன்று இது போன்று இந்த ஏழரை வீதியினுடைய நீளத்துக்கு இராணுவ வாகனங்களும் துணை வாகனங்களும் அதிகாரிகளும் சட்டமா அதிபர் திணைக்களத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் நிறைந்திருந்தது.
ஒரு இடத்திலே வாழ்வதற்கான உரிமை முற்றாக மறுக்கப்பட்டு இது முழுமையான சிங்களவர்களுக்குரிய தேசம் என்கின்ற ஒரு சிந்தனை வரும் பொழுது மட்டும் நாங்கள் இன்னொரு தேசத்தை உருவாக்குவதற்காக ஒரு போராட்டத்தை செய்ய வேண்டியிருந்தது. அன்று இளைஞர்கள் பலர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள்.
இந்த இடத்திலிருந்து செம்மணி வரைக்குமான பாதையிலே 2 வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன.
பல ஆயுத குழுக்கள் இலங்கையில் உருவானது. ஆயுத போராட்டம் பெருமளவில் இடம்பெற்றது.
அவற்றில் ஒன்று அந்த தகவலை வழங்கிய சோமரத்தினவுடைய அதை ஏற்றி வந்த வாகனம்.
30 வருடம் நீடித்த இந்த ஆயுத போராட்டத்தை அடக்குவதாக நினைத்துக் கொண்டு இலங்கை அரசாங்கம் இந்த ஆயுத போராட்டத்தை பயன்படுத்தி அப்பாவி தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது.
அவர் தான் சொன்னது உண்மை என்பதை நிரூபிக்கத்தக்க வகையிலே முதல் முதலில் செம்மணி திடலிலிருந்து
இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றியிருந்தது. 1983ஆம் ஆண்டு கொழும்பிலே இடம்பெற்ற கருப்பு ஜூலை கலவரத்தின் பின்னர் தொடர்ச்சியாக படுகொலைகள் என்பது சர்வசாதாரணமாக்கப்பட்டது.
200 மீட்டர் தூரத்திலே ஒரு இடத்தை அடையாளம் காட்டினார். அந்த இடம் தோண்டப்பட்ட போது அதிலே ஆணும் பெண்ணுமாக இருவருடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன.
யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, உயிர் என்பவற்றை எடுப்பதே தங்களுடைய அரசியல் என்பதை முழு மூச்சாக கொண்டு சிங்கள அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருந்தது.
இதுதான் செம்மணி புதைகுழியினுடைய ஆரம்பம். அந்த உடலங்கள் அவர் காட்டிய இடத்திலே அத்துப்பாக அவர் காட்டிய இடத்திலே அந்த உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதன் காரணமாக அவர் சொன்ன வாக்குமூலத்தில் உண்மை இருக்கிறது என்பதை நீதிமன்றமும் அரசியலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது.
அதில் முக்கிய ஒரு நிகழ்வாக, சர்வதேசமே திரும்பி பார்க்கின்ற ஒரு நிகழ்வாக செம்மணி என்கின்ற விவகாரம் வந்தது. கிருசாந்தி குமாரசுவாமி என்கின்ற எங்களுடைய சகோதரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டு அவருடைய முழு குடும்பமும் இங்கு புதைக்கப்பட்டார்கள். இதனை குற்றஞ்சாட்டப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட பின்னர் சோமரத்ன ராஜபக்ச என்பவர் நீதிமன்றத்தில் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் இங்கு அவரை தவிர, கிருசாந்தி குமாரசுவாமியினுடைய குடும்பத்தை தவிர கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட உடலங்களை தாங்கள் கொன்று புதைத்திருப்பதாக ஒரு சிங்கள இராணுவ சிப்பாய் ஆதாரத்தோடு கூறியிருந்தார்.
எனவே அது தொடர்பான தொடர் விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் நீதிமன்றத்தில் இது யாராவது அந்த வழக்கை எடுத்து விசாரித்தார். 95 இடம்பெயர்வுக்கு பிறகு 96 யாழ்ப்பாணத்தில் மீள்குடியமர்வு, அதன் பின்னர் கூட இங்கே நீதிமன்றங்கள் சரியாக இயங்குகின்ற நிலைமை இருக்கவில்லை.
அவர் குறிப்பிட்ட இராணுவ தலைவர்கள், இராணுவத்திற்கு பொறுப்பானவர்கள் அல்லது அந்த பொறுப்பில் இருந்தவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
இந்த நான் நினைக்கிறேன் இந்த காலத்தின் பின்னர் தான் இங்கே நீதிமன்றங்கள் இயங்க தொடங்குகிறது.
சுனில் ரத்நாயக்கா என்கின்ற இராணுவ அதிகாரி உங்களுக்கு தெரியும், அவர் 9 பேரை கொலை செய்ய முயற்சி செய்து, ஒரு குடும்பத்தில் 8 பேரை கொலை செய்து 9வது நபர் தப்பி, மிருசுவில் 9வது நபர் தப்பி, அவர் அந்த 9வது நபர் நேரடியாக சாட்சி சொல்லி மிருசுவில் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் தான் சுனில் ரத்நாயக்கா.
அப்படி நீதிமன்றங்கள் இயங்க தொடங்கிய ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே இந்த வழக்கை விசாரிப்பதற்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கிற நீதிபதிகளை நியமித்த போது அவர்கள் யாரும் அதை விசாரிப்பதற்கு முன்வரவில்லை.
இந்த சுனில் ரத்நாயக்காவை வெறும் 5 வருடத்தில் பொது மன்னிப்பில் விடுதலை செய்தார் கோட்டபாய ராஜபக்ச.
என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நான்காவது நீதிபதி.
ஆனால் சோமரத்ன ராஜபக்சக்கோ இந்த கிருசாந்தி குமாரசாமியினுடைய வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கோ இன்று வரை விடுதலை வழங்கப்படவில்லை. அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிருசாந்தி குமாரசாமியினுடைய கொலைக்கு முழுமையான நீதி கிடைக்க வேண்டும் என்பது அல்ல.
அவருக்கு முன்பாக 3 நீதிபதிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த வழக்கிலிருந்து தாங்கள் விலகிக் கொள்வதாக அறிவித்ததை தொடர்ந்து அது வந்து ஒரு 2-3 மாதங்கள் போய்விட்டது.
அவர்கள் வெளியில் வந்தால் மேலதிகமாக புதைக்கப்பட்ட 400 பேர் தொடர்பான உண்மைகளை அவர்கள் வெளியிடுவார்கள். எனவே அவர்கள் வெளியில் வரக்கூடாது என்று இவர்களை தடுத்து வைத்திருக்கின்றார்கள் இத்தனை வருடமாக.
ஒரு நீதிபதியை நியமிப்பது. அதன் பின்னர் கொழும்பிலே இருந்து
இல்லாவிட்டால் இத்தனை கொலைகளை செய்த இராணுவத்தினரை காப்பாற்றுவதை முழு நேர தொழிலாக வைத்திருக்கும் இந்த அரசாங்கம் இவர்களை தடுத்து வைத்திருப்பதற்கான ஒரு பிரதான காரணம், இங்கு அவர்களோடு சேர்ந்து பல உண்மைகளும் புதைக்கப்பட்டிருக்கின்றன.
திருவாளர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அவர்தான் இந்த செம்மணி வழக்கை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தியவர்.
எனவே ஒன்றை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கு போராடுவது எங்களுக்காக இல்லை. நாங்கள் இன்று இறந்து விடுவோம், நாங்கள் எத்தனை காலம் இங்கு இருப்போம் என்று தெரியாது.
அன்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் எல்லாம் இன்று இருக்கக்கூடிய இடத்திலே இயங்கவில்லை.
ஆனால் எங்களுடைய சந்ததியினர், எங்களுடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் தமிழ் கலாச்சாரத்தோடும் பண்பாடோடும் மொழி பற்றோடும் இனப்பற்றோடும் இந்த மண்ணில் வாழ வேண்டும்.
அதாவது நீதிமன்றத்துக்கு என்று தனியாக அங்கு ஒரு கட்டிடம் இருக்கவில்லை.
அவர்களது வாழ்வை உரிமை செய்வதற்காக, அதனை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் சில விடயங்களை போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
மூன்றாம் குறுக்கு தெருவிலே இருக்கிற ஒரு வீடு தான் இருந்தது. பொதுவாக நீதிமன்றங்களுக்குள்ளே பத்திரிகையாளர்கள்
எங்களுக்கு இடம்பெற்ற கொடூரங்கள்.